ஐ டிவி டிவி என்ன பொம்மை படம் போடுவீங்கல்ல? ஆமாண்ணே, மோட்ல பட்ல வைங்க, நல்லா சூப்பரா இருக்கும் ஜாலியா. ஆ வச்சிரலாம் வச்சிரலாம்.
குட்டீஸ், நீங்க கேட்ட சேனல் எல்லாம் வச்சிடலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. அண்ணன் அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எப்ப தம்பி எல்லா சேனலும் வருமாப்பா?
ஆமா பூசாரி, எல்லா சேனலும் வரும். ஆமா, இப்போ என்ன சீரியல் பார்க்க போறீங்க நீங்க?
ஐயே, நம்ம என்னத்த சீரியலை பார்க்க, சும்மா கேட்டேன். டிவி எல்லாம் கொண்டு கோயில்ல வைக்கல, அதான் என்னன்னு.
வேற விடிய விடிய எல்லாரும் முழிச்சிருக்க வேண்டாமா பூசாரி?
ஆமா பூசாரி அண்ணே, எல்லாரும் தூங்காம முழிச்சிருக்கணும்ல சிவராத்திரிக்கு, அதுக்காக தான் இந்த செட்டப்.
என்னமோ பண்ணுங்க போங்க.
என்ன அந்த பூசாரி இப்படி சிலுத்துக்கிட்டு போறாரு? பூசாரி அண்ணே, ரேடியோ செட்டை ஆஃப் பண்ணுங்க. நீங்க அதை ஆஃப் பண்ணாதான் நான் டிவி ஆன் பண்ண முடியும்.
ஆ ஆ, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
ஏ பயல்வலா, சீக்கிரம் சன் டிவி வைங்கள, சீரியல் பார்க்கணும்.
எக்கோ சும்மா இருங்க, சீரியல்லாம் வைக்க மாட்டேன் தானே, மோட்ல பட்ல தான் இப்பவே.
எல்லாம் நீ உமா மோவா தானே? உங்க அம்மா எங்களா?
எங்க அம்மா சோனி அக்கா வீட்டுக்கு போனாவ.
அதானே, உங்க அம்மா கோயில்ல வியாழ கிடக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு வராண்டா. கரெக்டா பொங்கல் சுண்டல்லாம் திங்க நேரத்துக்கு வருவா.
போங்க, எங்க அம்மாவை கிண்டல் பண்ணாதீங்க, நாங்க பொம்மை படம் பார்க்க போறோம்.
இல்ல சதீஷ், என்ன இன்னும் பாத்துக்கிட்டே இருக்க? ஆன் பண்ணி விடு.
இந்த ரேடியோ செட்டை ஆஃப் பண்ணட்டும், அப்புறம் ஆன் பண்ணுவோம். இந்த பேருக்காரல பூசாரி.
சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய.
எல்லாம் என்னலா பெரிய பொண்ணு, கையில நோட்டும் பேனாவுமா வந்திருக்கா? நான்லாம் சும்மா வெறுங்கையை ஆட்டிக்கிட்டுல வந்திருக்கேன். என்னத்துக்கு இந்த நோட்டு?
அது ஒன்றும் இல்லலா, தூக்கம் வரும் பத்தியா? அப்போ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதிக்கிட்டே இருந்தோன்னு வை, கொஞ்சம் தூக்கம் களையும். அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த நோட்டை.
அடடா பெரிய பொண்ணு, இது சூப்பர் ஐடியாவா இருக்கே. இந்த ஐடியா எனக்கு தெரியாம போச்சே. எனக்கும் முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம்ல, வீட்ல இருந்து ஒரு நோட்டும் பியானாவும் தூக்கிட்டு வந்திருப்பேன்ல.
சரி விடு, உனக்கு வேணா கொஞ்சம் தூக்கம் வரும்போது ஒரு பேப்பரை கிழிச்சு தரேன், அப்போ எழுது.
ஐயா இரு, உள்ள இந்த பிள்ளைகள் பள்ளியோடத்து பிள்ளைகள் தானே, அது ஏதாவது வேண்டாத நோட்டு ரப் நோட்டு கிப் நோட்டு வச்சிருந்துவன்னா அதை வாங்கிட்டு வரேன். அந்த நோட்டில் அப்படியே தூக்கம் வரும்போது நானும் எழுதிக்கிட்டே இருப்பேன்ல. இந்த லட்சுமி அக்காவையும் இன்னும் காணோம். இரு கூட்டு பாக்கேன், வார அவளா என்னன்னு.
போப்போ சீக்கிரம் உள்ளே போய் அவியில தர தரன்னு இழுத்துக்கிட்டு வா, அப்பதான் வருவாவ.
இந்தா போறேன். இவ மட்டும் ராத்திரி முழுக்க ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதுனா கடவுள் இவளுக்கே அவ்வளோ அருளையும் கொடுத்துட்டாருன்னா நமக்கு என்னத்தை தருவாரு? நம்ம சீக்கிரம் ஒரு நோட்டும் வேணாமோ வாங்கி வச்சுக்கிடணும். நம்மளும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு நோட்டு முழுக்க எழுதி முடிச்சிடணும் அன்னைக்கு. அப்பதான் கடவுள் மெய் மறந்து நமக்கும் அவ்வளோ அருளையும் தருவாரு கேட்டதெல்லாம்.
ச்சே, கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே.
எப்ப இப்போ என்ன ஆயிப்போச்சு? நீங்கள் எல்லாம் போங்க, நான் மட்டும் இருக்கேன் வீட்டில்.
சரி, இருந்தாலும் உன்னைய மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போவே எங்களுக்கு விருப்பமே இல்ல.
எப்பா நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. போன வாரம் தான் எனக்கு முடிஞ்சுது. எப்ப உனக்கு கூட நாளைக்கு தானே வரும்னா, உனக்கு இன்னைக்கே பிளேக் எடுத்துருச்சாக்கும். இவ சும்மா இருவ ஜோனி, வெறுப்பேத்தாத.
போங்க, நீங்கள் மூணு பேரும் போங்க. அதான் அம்மா எல்லாம் வரவல்ல, நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்க. நல்லா ஜாலியாக புது படம்லாம் போடுவாங்களாம், பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
இப்போ என்னப்ப நீ வர முடியாதுன்னு நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம். நீ என்னன்னா எங்களை போங்க போங்கன்னு வரட்டியா? எங்களை வரட்டிட்டு நீ மட்டும் இங்கே ஒத்தையில என்ன பண்ண போறா?
என்ன பண்ணுவா? யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பா ஃப்ரெண்டுகளுக்கு. நம்மளாம் கோயிலில் நல்லா ஜாலியாக எல்லாரும் ஒன்றா புது படம்லாம் பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இவன் மட்டும் ஒத்தையில இங்கே கிடக்கட்டும். இப்போ போகிறதா இருந்தால் போங்க, வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காதீங்க, தலை வலிக்குது எனக்கு.
இவ என்ன எல்லாருக்கும் வயிறு தானே வலிக்கும், உனக்கு என்ன வித்தியாசமா தலை வலிக்குது?
சோதிக்காத சோனி, இடத்த காலி பண்ணு போ.
எனக்கு என்னமோ சரியா படலையே, இவ விரட்டி விடுறத பார்த்தா ஏதோ வில்லங்கமா ஏதோ பண்ண போறா போல இருக்கே. ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுது.
இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது? எனக்கு வயிறு வலிக்கு, இப்போ போங்கவே. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கியே. அதான் நான் வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் ஏன் அங்கே நின்று என்னையும் வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கியே? அதான் போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எம்மா சந்தியா, எம்மா எதுவும் காப்பி கீப்பி எதுவும் போட்டு தரட்டுமா?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இப்போ தானே நான் சாப்பிட்டேன், போதும் எனக்கு, இனிமேல் எதுவும் வேண்டாம். நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்தேன்னா சரியாயிரும்.
சரி, அப்ப கொஞ்சம் வெந்தயம் ஏதாவது அள்ளி வாயில போட்டு தண்ணியை குடி, குடிச்சிட்டு படு என்ன. நாங்கள் கோயிலுக்கு போறோம். கதவெல்லாம் நீ உள்ள தாப்பா போட்டுட்டு தூங்கு என்ன. அப்பா அங்க வீட்டுல பின்பக்கம் தான் படுத்து கிடக்காவ, அவிய முழிச்சிருக்க முடியாது, நான் கோயிலுக்கெல்லாம் வரலன்ட்டாவ. அதனால அவிய அங்கதான் படுத்து தூங்கியாவ. நான் விடிய காலம் போலதான் வருவேன். அதனால நீ தாப்பா போட்டுட்டு தூங்கு. நான் வந்தப்புறம் கூட நான் உனக்கு போன் அடிச்சு கூட எழுப்பிக்கிடுவேன், இல்லைன்னா அப்பா கூட எந்திரிச்சு கதவை திறப்பாவ. நீ அதனால உள்ள தாப்பா போட்டுட்டு தூங்கு என்ன.
ஆ சரிம்மா.
ஏம்மா நாங்களாம் வேணா சந்தியாக்கு துணையா அங்க இருக்கட்டுமா? பரவாயில்லையே ஜோனி, நானே கேட்கலான்னு பார்த்தேன், நீயே கேட்டுட்டா. எங்க இருக்க முடியே அங்கதான் வருவேன், கோயிலுக்கு தான் வருவேன்னு எங்க அடம் பிடிச்சிக்கிட்டு இருப்பியோன்னு தான் நான் உன்கிட்ட கேட்காம இருந்தேன். அப்ப அக்காவுக்கு துணையா அங்க இருக்கியாம்மா?
இவ எதுக்கு இப்போ இங்கே இருக்கேங்க? எம்மா வேண்டாம், அவளையும் கூப்பிட்டுட்டு போ. அவ அங்கே இருந்தால் நொய் நொயின்னு என்னைய பேசி கழுத்து அறுத்துக்கிட்டே இருப்பா, தலைவலிக்கு எனக்கு. அவளை கூப்பிட்டுட்டு போவோம்.
அதுவும் சரிதான். ஏலா நீ வா, கோயிலுக்கே வா. படிக்க பிள்ளை நல்லா பாஸ் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லா முழிச்சிருன்னு, அப்பதான் நீ பாஸ் ஆவ இந்த வருஷம். ஆமா, இல்லாட்டினா நான் பாஸ் ஆக மாட்டேன். பேரு பரீட்சையில ஏதாவது எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும். கண்ணு முழிச்சு தூங்காம இருந்தாலும் பாஸ் ஆக முடியாது. நீ வேற கொம்மி. என்னமோ சாமி வந்து பரீட்சை எழுத போற மாதிரியும் அது வந்து மார்க் போட போற மாதிரியும் நீங்கள் எல்லாம் இப்படிதான் பேசுவீங்க. எல்லாம் இங்க பேர் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. சாமியை நினைச்சு வேண்டிக்கிட்டுன்னா நினைச்சபடியே எல்லாம் நடக்கும். வா ஒழுங்கா கோயிலுக்கு வாங்க, அவ்வளோ வரும். அவ படுத்து தூங்கட்டும். லட்சு லட்சு
அடுத்து யாரு?
ஆ வா உமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? கோயிலுக்கு போக வேண்டாமா? வாங்க சீக்கிரம். ஆ அந்த அந்த வாரேன் உமா. ஏம்மா சோனி சந்தியா, எவ்வளவு ஒருத்தி ரஃப் நோட்டு ஏதாவது ஒன்று தாங்களா? கோயிலில் தூக்க வரும்போது முழிச்சிருந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதுறதுக்கு ஒரு நோட்டும் பேனாவும் தாங்களா? கோயிலில் வச்சு எழுதிக்கிடலாம். ஆமா தேவைதான் அதுவும் பத்தியா, நான் கூட மறந்துட்டேனே. பரவாயில்லையே உமா.
பெரிய பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்காக்க, அதான் நம்மளும் எழுதலாம்ல தூக்கம் வர்ற நேரத்துல. அதான் பிள்ளைகள்ட்ட நோட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமா ஆமா, தேவைதான். ஏன்னா படிக்க பிள்ளைகள் நீங்கள் ஒண்ணு எடுத்து வச்சுக்கிடுங்க நோட்டு பேனாலாம். நான் இவளுக்கும் ஒரு நோட்டு கொடுங்க, பேனாவும் கொடுங்க. எம்மா அங்க உட்கார்ந்து நாங்க புது படம் பார்க்கலான்னு பார்த்தோன்னா நீ என்னவே அங்க வந்து ஓம் நமச்சிவாய எழுது, அதை எழுது, இதை எழுதுனிக்கிட்டு இருக்கா. ஏன்னா படிக்க பிள்ளைகள் இந்த மாதிரி தான் எழுதணும். படத்தை சினிமா கதையவே எழுதிக்கிட்டு இருப்பா அங்க உட்கார்ந்து. எல்லாம் எடுங்க, வச்சுக்கிடுங்க. கையில தூக்கம் வர நேரத்துல எழுதிக்கிடலாம். ஆ ஆ சரி, வந்தா எடுத்துட்டு வரேன். பெரிய பொண்ணு.
இழிச்சவாச்சி, நீ என்ன இங்க இந்த இருட்டுக்குள்ள போட்டு அலைஞ்சிட்டு அடக்கியே? ஏன் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, வீட்டிலே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது. அதான் நானும் கோயிலுக்கு வரலான்னு பார்த்தேன். அதான் நீங்களெல்லாம் பேட்டியெல்லாம் இருக்கலாம் தெரியலையே. சரி லட்சுமி அக்கா வீட்டு பக்கமாக போகணும்னு இந்த தெரு வழியாக வந்தேன்.
அட பைத்தியக்காரி, அப்ப சொல்லியிருந்தா நானே அங்கே வந்து உன்னைய கூப்பிட்டு வந்திருப்பேன்ல. நீ எதுக்கு ஒத்தையில இப்படி ராத்திரி இருட்டுக்குள்ள வந்துட்டு நடந்தா?
சரி சரி, அதான் வந்துட்டேன்ல. இப்போ எங்கே லட்சுமி அக்கா போயிட்டாவளோ கோயிலுக்கு?
இல்லை இல்லை, உள்ளதான் நிற்கவ. இந்த உமாலும் போனா இந்தா கூட்டிட்டு வரேன்னு இனிமே தான் வருவாவ. போனோம் மெதுவா. கோயிலில் அவிய வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து ஏதாவது பண்டம் பலகாரம்லாம் செஞ்சு திங்கலாமா. அதனால லட்சுமி அக்காட்ட பணியாரத்துக்கு சொல்லியிருக்கு, ஸ்வீட் பணியாரத்துக்கு. அதான் எடுத்துக்கிட்டு வரேன்னாவ கலக்கி. அதான் லேட் ஆகுது போல இருக்கு. உமா போய் பார்க்க போயிருக்கா.
அப்படியா? ஆமாம், வேற கண்ணு முழிச்சு இருக்கணும்ல என்ன நாள் முழுக்க. இப்படி ஏதாவது செஞ்சு தின்னுட்டு நடந்தாதான் வேற கிடக்க முடியும் என்ன?
ஆமாம் ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அபிஷேகம்லாம் நடக்கும் போல இருக்கு. அதுக்கெல்லாம் வேற நம்ம இருந்து கண்ணு முழிச்சு பார்க்கணும்ல. அதான் வா, ஏன் நின்றுக்கிட்டு இருக்கா, வந்து பக்கத்தில் உட்காரு.
என்னக்கா சந்தியா கோயிலுக்கு வரலையா? இல்ல உமா, அவ வீட்டுக்கு தூரம் ஆகி போச்சு பத்துக்க. அவ இனிமே எங்க கோயிலுக்கு வர? அதான் வீட்டை பூட்டிட்டு பத்திரமா வீட்டுக்குள்ள இருன்னு சொல்லியிருக்கு. அது அப்பா அங்க வீட்டுல தான் தூங்கியாரு. அதனால நீ பத்திரமா தூங்கு, வீட்டை உள்ள பூட்டிட்டு நாங்க விடிய காலம் தான் வருவோம். வந்தாலும் போன் அடிச்சுக்கிட்டே நீ தூங்குன்னு இருக்கேன். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரி லட்சுமி அக்கா, இது என்னமா பணியார மாவுலாம் பணியார கல்லு எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா கொண்டுட்டு போறதுக்கு? ஆ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிள்ளைகள் தான் வருதுவெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு கிளம்புவோன்ட்டு தான் பார்த்துட்டு வந்தேன். எடுத்து வச்சிட்டீங்களா? அப்ப வாங்க, அவ பத்திரமா தூங்கிக்கிடுவா, நம்ம போவோம். உமாக்கா வந்தாங்க நோட்டு. ஆ கையில வச்சுக்க. நாங்க கோயில வச்சு கேட்கும்போது தான் என்ன உனக்கு தூக்கம் வந்து வர நேரத்துல நீ எழுது, உனக்கு தூக்கம் கலைஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் நீ ஏண்டதா நான் தூக்கம் வரும்போது நான் எழுதிக்கிடுவேன். மாறி மாறி எழுதிக்கிடுவோம் என்ன? ஆ சரிக்கோ. லட்சுமி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏம்மா நாங்களும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆ போங்க போங்க. எல்லாம் சந்தியா வா, கையோடயே தாப்பா போட்டுக்க, நானும் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறேன். ஆ சரிம்மா. ஆ அவ்வளோதால சதீஷு, வா எந்திரி போவோம். அண்ணா மோட்டல் பட்டில் போட்டு விடுங்க, இந்த பாட்டு வேண்டாம். இங்க பாரு, மோட்டல் பட்டில்லாம் வேணாம்னா உங்க வீட்டுல போய்
நீ தனியா பாரு என்ன, இங்கெல்லாம் அந்த பாட்டு தான் ஓடும். எல்லாம் சீரியல் வைக்க முடியல. இவ்வளவு நேரம் நீங்க டிவியை போட்டு நோண்டிட்டு கிடக்கத பார்த்தா சீரியல் தான் ஏதோ வைப்பியன்னு நினைச்சேன். இப்படி பாட்டை போட்டு விட்டுட்டீங்களே. ஏக்கா இங்க பாருங்க, ஒருத்தர் இந்த டிவில உள்ள சீரியலை வைங்கம்பிய, இன்னொருத்தர் இன்னொரு டிவி சீரியல் வைங்கம்பிய, மாறி மாறி ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருந்தா வேற ஒண்ணும் வைபடாது, வேற சண்டை தான் வரும். அதான் பொதுவா பாட்டு போட்டு விட்டாச்சு. இங்க இந்த வாண்டுவெல்லாம் சுட்டி டிவி வை, மோட்டல் பட்டில் வை, அதை வை, இதை வைங்குதுவே. எதை வைக்க சொல்லுங்க? சரி, பாட்டாவது அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருந்தா தூக்கம் கலையுமென்று இதை போட்டு விட்டுருக்கு.
என்ன பயல்வலா இப்படி பண்ணிட்டீல?
கொஞ்ச நேரம் பாட்டை பாருங்க, அதுக்கப்புறமா ஏதாவது படம் போட்டு விடியும். படத்தை பாருங்க, அதுக்கப்புறம் சீரியல்லாம் வைக்க முடியாது. இலை சதீஷ், அப்ப ஏதாவது காமெடி கிமெடி ஏதாவது போட்டு விடு.
இந்த பாட்டெல்லாம் எவன் கேட்குது? இந்த காலத்து பாட்டெல்லாம் கேட்கே ஆகும்.
எம்மா சும்மா இருமா, கொஞ்ச நேரம் பாட்டு ஓடட்டும், அதுக்கப்புறமா மாத்தி விடியங்க எல்லாம்.
இல்ல பாட்டு அவ்வளோ இருக்கும் பிடிக்குமா பிடிக்காதோ? ஏதாவது காமெடி கிமெடி போட்டு விட்டா பார்த்து சிரிச்சிட்டு அடப்பாவில்ல, அதுக்கு தானே சொன்னேன்.
சரி இரு, எங்க தளபதி பாட்டு ஓடுறதுல ரசிச்சுட்டு வாரேன்.
இல்ல சதீஷ் வா, அது பாட்டுக்கு ஓடிட்டு அடக்கம், இவ ஏதாவது சொல்லிட்டே அடப்பாவ. வா நீ நம்ம போவோம்.
ஆமா அதுவும் சரிதான், வாழ நம்ம கொஞ்ச நேரம் வெளியே போவோம்.
இந்த பயலை பத்தியா சொல்ல சொல்ல கேட்காம பாட்டை போட்டு விட்டு போயிட்டான். இனிமே நம்மளே தான் ஏதாவது மாத்தி வைக்கணும் போல இருக்க. இந்த பிள்ளைலாம் எங்க போச்சு? ஒன்னையும் காணோம்.
ஏய் சிம்ரன் வா வா, நம்ம டான்ஸ் ஆடலாம்.
அட நாலு முடியெல்லாம் இங்கே தான் இருக்குது. அட டிவி எல்லாம் போட்டு விட்டாச்சு அதுக்குள்ள. சரசக்கோ ஆ வா உமா, இப்பதான் வரியா? ஏ இழிச்ச வச்சு வா வா வா, வந்து உட்காரு. ஆ ஆமாக்கோ, நாங்கள் இப்பதான் வாரோம். ஆ பார்த்து பத்திரமா உட்காரு. ஆமா லட்சுமி அக்கெல்லாம் எங்களவா? இந்த பின்னாடி தான் வாராவே, பெரிய பொண்ணு கூட. ஆ சரி சரி, வரட்டும் வரட்டும். சாந்தியக்கோ, இப்படி மாசமா இருக்கும்போது கோயிலுக்கு வரலாமா? இந்த பிள்ளை என்ன இப்படி கோயிலுக்கு வந்திருக்கு? வீட்டில் கிடக்க வேண்டியது தானே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு.
7 மாசம் இல்ல 9 மாசம் வளகாப்புலாம் பண்ணணும் அப்புறம் தான் போகக்கூடாதுன்னு நினைக்கேன். இது 5 மாசம் தானே அவளுக்கு, இன்னும் வளகாப்புலாம் ஒன்றும் செய்யல, அதனால வந்திருப்பாளா இருக்கும்.
ஏக்கோ என்னக்கோ சொல்றியே? மாசமா இருந்தாலும் யாருமே கோயிலுக்கு அனுப்பவே மாட்டாவே. கோயிலுக்கு கருவறைக்கும் போகக்கூடாது, கோயிலுக்குள்ளேயும் வரக்கூடாது அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்களாக்கோ.
இந்த காலத்துலலாம் அதெல்லாம் யாரு பார்க்க மீனா, எல்லாம் அவையவே இஷ்டப்படி தான் பண்ணியாவ. நம்ம ஏதாவது சொல்ல போனா பொல்லாப்பு ஆகி போயிடும். அதனால நம்ம வாயை முடிக்கிட்டு சும்மா தான் இருக்கணும்.
ஏக்கோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லணும்க்கோ. அவளுக்கு தெரியாதுன்னா தெரிஞ்சதை நாலு பேர் அவளுக்கு சொல்லணும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரக்கூடாதுமான்னு. அவளே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மாசமா இருக்கா, நல்லபடியா பிள்ளைய பெத்தெடுக்காண்டாமா? இந்த மாதிரி ஏதாவது தெய்வ குத்தம் ஆயிடக்கூடாதுல்ல.
அவங்ககிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு வாயரை புண்ணாக்கிட்டு போனோம். ஏதாவது சொல்லி வளைஞ்சுக்கிடுவாள்வ நம்ம கிட்ட. எதுக்கு மீனா தேவையா நமக்கு? நம்ம பாட்டுக்கு என்னென்ன என்னென்னு தலையாட்டிக்கிட்டு போயிடணும். அவங்களும் என்னமும் பண்ணிட்டு போறாளுவே. இந்தா இவ சரசு இருக்கா, அந்த பத்திராளி அக்கா இருக்காவ, லட்சுமி, இதுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கும் வரக்கூடாதுன்னு. அவங்களே ஒன்றும் சொல்லாம இருக்காளுவ வந்துட்டு போட்டுன்னு. அப்புறம் நம்ம என்னத்தை சொல்ல சொல்லு? வேற நம்ம சொன்னா ஏதோ பொறாமையில சொல்லியா அப்படி சொல்லியா இப்படி சொல்லியான்னு அப்படி இப்படின்னு பேசுவாளுவ. தேவையில்லாதது நமக்கு, நம்ம பாட்டுக்கு இருப்போம்.
ஆமாக்கோ, நீங்க சொல்லியதும் சரிதான்.